ஸ்டார்ட். வணக்கம் Anthonyin Alapparaigal.
Anthonyin Alapparaigal.
ஆஹ் இன்னைக்கு வந்துக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா,
அதாவது எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம விண்கலத்துக்கு ராக்கெட் விட்டுட்டு அந்த ராக்கெட்டு போய் சேர்ந்துட்டான்ற வெயிட் பண்ணுற மாதிரி அஹ் பெரிய பெரிய ஆட்களுக்கு அது ஒரு சாதனை. நம்மளோட சாதனை என்னன்னா, ஒரு கொரியரில் முதல் முறையாக மீன் அனுப்பி வச்சுட்டு அது போய் சேர்ந்துட்டா அந்த ரிசல்ட்டுக்காண்டி வெயிட்டிங் பக்கு பக்குன்னு இருந்துச்சு நம்மளுக்கு. ஏன்னா அதோட காஸ்ட் என்னமோ ஒரு நாலாயிரம் ரூபா தான். ஆனால் அந்த நாலாயிரம் ரூபா காஸ்ட் போகிறதுலாம் விஷயம் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு லட்சியம் தான் அந்த ஒரு விஷயம். நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு, போயிருமா போகாதா.
அது போச்சா போகலையா என்ன மாதிரி போச்சுன்னு எனக்கே தெரியாது.
அதை எடுத்துட்டு அதை எடுத்துட்டு அவங்க ரிசல்ட் என்ன சொன்னாங்க, ஆஹ் அவங்க வந்துக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா, அதே தரத்தோட மீன் போயிருச்சா அப்படின்றது அப்படியே ஒரு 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 நாள் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை, ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேரோட எதிர்பார்ப்பு, ஏன்னா இது சக்ஸஸ் ஆனால் தான் நான் அடுத்தடுத்து எல்லா பேருக்குமே மீன் கொடுக்குறதா, தமிழ்நாடு முழுவதுமே நம்ம இதே மாதிரி மீன் அனுப்புறதா நாங்கள் பேசி வச்சுருக்கோம். அப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இதோட சக்ஸஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆஹ் அது என்ன சொல்கிறது, உண்மையிலேயே இதை போய் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா பெரிய ஒரு சக்ஸஸாக நாங்கள் நினச்சோம்.
ஆ.
ஏன்னா நம்ம இப்போ ம், நிறைய பேர் சொன்னாங்க இதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லைப்பா, கொரியர்ல எல்லாம் மீன் அனுப்ப முடியுமா, இதெல்லாம் சாத்தியமில்லாத, இதெல்லாம் ஏன்டா நீ தேவையில்லாத கையில் எடுக்கிற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த சாத்தியம் இல்லை சாத்தியம் இல்லைன்னு சொன்னால் அது கடைசி வரை சாத்தியம் இல்லாமல் தான் இருக்கும். அதை நம்ம சாத்தியப்படுத்துறதா நம்மளோட லட்சியமா இருந்துச்சு.
ஆமா, முயற்சியே பண்ணாம அது நடக்காது அப்படின்னு என்னைக்குமே நம்ம நினைக்கவே கூடாது.
ஆஹ் முயற்சி ப
அது முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகலைன்னா வேற
அந்த தோல்வியை கூட நம்ம ஏற்றுக்குருவோம். ஆனால் முயற்சி பண்ணாமல் அந்த இப்போ நம்மள சுற்றி உள்ள நம்ம இருக்கிற ஆட்கள் எல்லாருமே அது சாத்தியம் இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது, கொரியர்லாம் மீன் அனுப்ப முடியுமா, இல்லை நடக்கிற காரியமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு.
அது நடக்காது.
ஆனால் கொரியரில் மீன் அடி மீன் அனுப்பி வச்சு சக்ஸஸ் பண்ணி காமிச்சிட்டேன். அவங்களுக்கு மீன் போயிருச்சு, மீன் அதே தரத்தோட போயிருச்சு. அவங்க மீனை பிரிச்சுட்டு பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சமையல் முதற்கொண்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வீடியோ அனுப்பியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா என்னோட சந்தோஷத்தின் உச்சம் சொல்லலாம். நான் இதுக்கப்புறம் பண்ணுறனோ பண்ணலையோ, அதுக்கப்புறம் நம்ம இது பாசிட்டிவாக இருக்கோ இல்லையோ தெரியல, பண்ணின ஒரு விஷயம் பெரிய சக்ஸஸ்.
ஏன்னா அந்த வீடியோ நாங்க
அவங்க வீடியோ அனுப்புகிற வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. வீடியோ அனுப்பிட்டு அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நான் இது வரைக்கும் மீன் சாப்பிட்டதே இல்லை, சூப்பராக இருக்குது, வேற லெவலில் தரமாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அனுப்பி வச்ச மீன் அப்படியே வந்திருக்கு, உங்கள் பார்சல் பக்காவாக இருந்துச்சு, உண்மையிலே உங்கள் அணுகுமுறை பெரிய சக்ஸஸ் அமைஞ்சிருக்கு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு கரெக்டாக வருமா, இந்த அளவுக்கு அதே தரத்தோட மீன் வருமான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா ஆமா, மதுரை மதுரை தான் நாங்கள் மீன் அனுப்புனது. நாங்கள் மீன் அனுப்புன வீடியோ போட்டதுலேருந்து நிறையா ஃபோன் கால் வந்தது. என்னன்னா, மீன் அனுப்பு அந்த மீன் ஆர்டர் கூட அவங்க பண்ணல, போய் சேர்ந்துட்டா போய் சேர்ந்துட்டா சேர்ந்த உடனே வீடியோ போடுங்க, அப்போ நாங்கள் மீன் கண்டிப்பாக ஆர்டர் போடுறோம்.
போய் சேர்ந்துட்ட போய் சேர்ந்துட்ட
ஏன்னா ஆ சேர்ந்துடணும்.
எல்லாரோட எதிர்பார்ப்பு இது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் இது போய் சேர்ந்தா தானே இவங்க அடுத்த கட்டமாக இதை பண்ண முடியும், நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் நம்ம சாப்பிட முடியுன்ற அவங்களோட எதிர்பார்ப்பு.
ஆனால் சூப்பராக
உண்மையிலேயே நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நிறைய பேர் அந்த ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த நம்பிக்கை சக்ஸஸ் ஆயிடுச்சு நண்பர்களே.
பக்காவாக போய் சேர்ந்துச்சு. இதில் ஒரு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அந்த அக்காட்ட அக்கா உங்களுக்கு எப்படி மீன் வந்துச்சுன்றதை எங்களுக்கு வீடியோவாக எடுத்து தரணும்னு சொன்ன உடனே அந்த அக்கா மறுப்பே பேசலை.
உண்மையிலே
கண்டிப்பாக நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு சூப்பராக அவங்க அம்மாவை பேச வச்சு அந்த மீன் நண்டெல்லாம் காமிச்சு நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து எடுத்து அனுப்பி விட்டுருந்தேன்.
நான் அந்த வீடியோவையும் உங்களுக்கு காட்டுறேன். அவங்களுக்கு பார்சல் போய் சேர்ந்து அந்த வீடியோ எடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து இருந்தது சக்ஸஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் நம்பர் போடுறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இன்றைக்கே ஆர்டர் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ இப்போ இப்போ போஸ்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கே ஆர்டர் போட்டால் தான் என்னால் நாளைக்கு மீன் எடுத்து அடுத்தடுத்த ரெண்டு நாளைக்குள்ள உங்களுக்கு நான் அனுப்பி வைக்க முடியும். இதோட ப்ராசஸ் எப்படின்னா, மீன் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னே, இப்போ எங்கள் ஊரில் ஏலம் வந்துக்கிட்டு திங்கள், புதன், வெள்ளி. இப்போ உங்களுக்கு நான் திங்கக்கிழமை ஏலம் எடுத்துக்கிறேன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆர்டர் போட்டுறணும். புதன்கிழமை நான் ஏலம் எடுக்கிறேன்னா எனக்கு வந்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை ஆர்டர் போட்டுறணும். வெள்ளிக்கிழமை நான் மீன் எடுக்கிறேன்னா எனக்கு வந்து வியாழக்கிழமை மீ ஆர்டர் போட்டுறணும். இப்போ வியாழக்கிழமை நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். ஞாயிற்றுக்கு இது சனிக்கிழமை மத்தியானம் சாயந்தரம் டு உங்கள் கைக்கு கிடச்சிரும். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சமையலுக்கு பக்காவாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் திங்கக்கிழமை சாயந்தரம் அனுப்புவேன், செவ்வாய்க்கிழமை மத்தியானம் உங்கள் கைக்கு கிடைக்கும், புதன்கிழமை சமையலுக்கு உங்களுக்கு பக்காவாக வந்துடும். இதுதான் நம்மளோட கான்செப்ட். இதை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. முன்னக்கூடியே என்னிட்ட ஆர்டர் பண்ணால் தான் உங்களால் வந்துக்கிட்டு அதை நம்ம கரெக்டாக டயத்தில் கொடுக்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, இந்த மீனோடைய மாடல் நிறைய பேர் கேட்பாங்க, விலை என்னென்ன, விலை பட்டியல் போட்டு விடணும். இந்த நம்ம கொடுக்குற கான்செப்டுக்கு விலை பட்டியல் போட முடியாது. ஏன்னா கடைக்காரில் இருந்து எடுத்து நேரடியாக கொடுக்குறோம். ஒரு நாள் விலை குறையும், குறையும் போது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விலை கூடும், கூடும்போது கொஞ்சம் பாதகமாக இருக்கும். ஆனால் மீன் தரம் ஃப்ரெஷ் எல்லாமே பக்காவாக இருக்கும். மீனை எடுத்து உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் தான் எனக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த பேக்கிங் செலவு, அந்த ஐஸ் செலவு நீங்கள் தான் எனக்கு தர போகிறீங்க. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு ஒரு தரமான முறையில் இந்த இந்த விஷயம் மட்டும் சக்ஸஸ் ஆகி இன்னும் பெரிய லெவலில் போச்சுன்னா எல்லாருமே இடத்தரகர் இல்லாமல் நேரடியாக கடைக்காரையிலேருந்து வீட்டுக்கே உங்களுக்கு மீன் வந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயத்தை ஆரம்பித்தது நான் நினைக்கும் போது. என்ன சொல்கிறது, என்னென்னமோ சாதனைகள் சாதிச்சிருக்காங்க, என்னடா இதெல்லாம் ஒரு சாதனையாடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், என்னையை பொறுத்தளவுக்கு எங்கள் லெவலுக்கு எங்களோட தரத்துக்கு இது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இது வரைக்குமே யாருமே செய்யாத ஒரு விஷயம். அதை அதை நான் நூறு சதவீதம் நம்பி சொல்லுவேன்.
இங்கதான் அதுக்கு மேல இருக்கு, பதமே இருக்காது.
அதுக்கு ரொம்ப உண்மையா வீடியோ எடுக்குதுடா. இங்க பாருங்க.
உடஞ்சிங்க கொட்டணும், அம்மாட்ட நீ வைங்க.
போதும்ல?
சாயல்குடியில இருந்து சுமித்ரா அந்தோணி கிட்ட அந்த மீனை வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குப்பா. பார்க்குறவங்க அந்த க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இறாலு இறாலு, நண்டு, சால மீன் எல்லாமே கிடைக்கும். நம்பர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃபேஸ்புக்கில் பார்த்து எடுங்க.
அதே மாதிரி கருவாடு பிரியர்கள் நம்மகிட்ட ரெகுலராகவே கருவாடு இருக்குது, வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க, தரமான முறையில் இருக்குது.
ஆமாம், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alappara சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களுக்கு மீன் கருவாடு எது வேணும்னாலும் நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
டாடா பாய்.
நாங்கள் ஃபோன் எடுக்கல, பிஸி அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண மறந்துடாதீங்க. மெசேஜ் எல்லாருக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்போம். பாய்.
பாய்.